ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு நேரத்தில் வந்து விளக்கேற்றி பூஜைகள் செய்து அவரோட நாமங்களை வந்து சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். இந்த பதிவு வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள முருகர் சம்பந்தமான தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு வந்து எல்லாருமே வந்து ஹோரை நேரத்தில் வந்து பூஜைகள் பண்ணி விளக்கேற்றுவது வந்து வழக்கமாக வச்சுருப்போம். ஏன்னா வந்து ஹோரை நேரம் வந்து மூன்று வேளைகளில் வந்து வரும். நம்மளுக்கு காலையில் பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு, மத்தியானம் பார்த்திங்கன்னா ஒன்று டு ரெண்டு, இரவு பார்த்திங்கன்னா எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் வந்து ஓரை நேரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். வந்து நம்மளுக்கு வந்து எந்த நேரம் வந்து முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுவதற்கு நம்மளுக்கு வந்து அமையுதோ அந்த நேரத்தில் நம்ம வந்து விளக்கேற்றி பூஜைகள் பண்ணி அவருக்கான நாமங்களை படித்து பாடல்கள் படித்து நம்ம வந்து அவருக்கு பூஜைகள் பண்ணி நம்மளோட வேண்டுதல்களை வந்து வைப்போம். இப்படி தான் நம்ம வந்து வழக்கமாக வச்சுருக்கோம். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம சொல்லக்கூடிய நேரம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து இறைவனே வந்து பூமிக்கு வந்து வருவதாக சொல்லப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து யார் யாரெல்லாம் அந்த கஷ்டத்தை பார்க்காம எழுந்திருச்சு முருகப்பெருமானுக்கு வந்து ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏற்றி அவருக்குரிய பாடல்கள் பாடி அவங்களோட வேண்டுதல்களை வந்து கேட்குறாங்களோ கண்டிப்பாக அவங்களோட வேண்டுதல்கள் வந்து முருகப்பெருமானால் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு இவ்வளவு ஒரு சக்தி இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த பிரபஞ்சமே அமைதியாக இருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றையிலிருந்து தொடங்கி அஞ்சரை வரைக்கும் இருக்குது. உங்களால் முடியுது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக எழும்பி நீங்கள் வந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி பூஜைகள் பண்ணலாம். ஆனால் வந்து வெளியே போயிட்டு கோலம் போடணும், வெளியே போயிட்டு முத்தம் தூக்கணும், கோலம் போடணும், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் நினச்சிட்டு எழும்ப மாட்டாங்க. ஸோ அப்படியெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே குளிச்சுட்டு உங்களோட பூஜைகளை வந்து பூஜை அறையிலேயே நீங்கள் வந்து ஒரு சின்னதாக கோலம் போட்டு முருகப்பெருமானுக்கு வந்து உங்களோட வேண்டுதல்களை கேட்டு கந்த சஷ்டி கவசமோ வேல்மாறலோ தினமும் படிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். எத்தனை நாளில் வந்து உங்களுக்கு வந்து நிறைவேறுங்கிறத வந்து நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு முருகப்பெருமான் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி வைப்பார்.
அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. நம்பிக்கை இருந்தால் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்களை வந்து முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றுவார். நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையில் என்னென்னலாம் பண்ணணுங்கிறத நம்ம வந்து அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த பதிவை முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. வந்து நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.